டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் வந்துட்டு முதன் முதலாக வந்துட்டு நடிகரா இருந்து அப்புறம் கட்சி ஆரம்பிச்சு தலைவரான பிறகு மக்களுக்கு பல நல்லது செய்து வந்தாங்க. சோ அது வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தா அது மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. ஆனா இப்போ தற்போதைய நிலவரத்தின் படி பார்க்கும்போது அந்த நம்பிக்கை குறையுமா? சோ அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது இப்ப இந்த கேள்வி நீங்க எப்படி கேக்குறீங்க நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன்னா, இப்ப தமிழ்நாட்டுல விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது எடுபடுமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது தமிழ்நாட்டுல அது வந்து ஒரு நீண்ட காலமா நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான். அதாவது அது எம்ஜிஆர் தான் தொடங்கினாரு கிட்டத்தட்ட. ஆனா எம்ஜிஆர் நீங்க ஏன் வந்து வெற்றி அடைஞ்சாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறது கட்சி ஆரம்பிச்சாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து காங்கிரஸ்ல 1950களிலே தன்னை ஒரு உறுப்பினராக இணைத்துட்டார். அரசியலுக்கு வந்து 1950லேயே வந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் அவர் வந்து 1960கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு உறுப்பினராக இணைந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அதுல பயணிக்கிறார் எம்ஜிஆர். அதுல பயணிச்சு கிட்டத்தட்ட 1967ல திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பின்புலமா இருக்கிறார். அப்புறம் 1969ல கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கும் போதும் எம்ஜிஆர் அவர்கள் பின்புலமா இருக்கிறார். இவ்வளவுக்கும் அப்புறம் 72ல அந்த கட்சியோட பொருளாளராக இருக்கும்போது அங்க ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால அவர் வெளியேறி வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்ப எம்ஜிஆரோட அந்த அரசியல் கட்சியில அவரோட ரசிகர்கள்லாம் சேர்ந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. திமுகங்கிற ஒரு அமைப்புல இருந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அவரோட அன்னைக்கு பின்னாடி வந்தாங்க. எம்ஜிஆருங்கிறது ஒரு நடிகர் மற்றும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவரோட சேர்ந்து அன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவங்க, கட்சியில வந்தவங்க வந்து எல்லாருமே அரசியல்ல நீண்ட அனுபவம் கொண்டவங்க. அதனாலதான் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆனா இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய அந்த ஒரு நடிகருங்கிற இமேஜை மட்டும் வச்சு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அடுத்த கட்டமா அந்த கட்சியில யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அது பெரிய கேள்விக்குறி. இப்போ இதுதான் இன்னைக்கு அடுத்து கட்சி ஆரம்பிச்ச பல பேரு இன்னைக்கு வந்து நடிகர்கள் தோல்வியை சந்திச்சது காரணம். இப்ப நீங்க கமலஹாசனே அவரை எடுத்துட்டீங்கன்னா, கமலஹாசன் 2012 கட்சி ஆரம்பிச்சாரு. அவருக்கு அடுத்து அந்த கட்சியில எவ்வளவு பேர் அனுபவம் வாய்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அது இல்ல. கிட்டத்தட்ட இதே நிலைமை விஜயகாந்தும் இருந்தது. அவர் ஓரளவு சமாளிச்சாரு, ஆனா தாக்கு பிடிக்க முடியல. இன்னைக்கு சரத்குமாருக்கும் அதே நிலைமை தான். கார்த்திக் ஆரம்பிச்சாரு, பல பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. நடிகர்கள் எல்லாருமே அவங்களோட இமேஜ் மட்டும் நம்பி ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் இன்னைக்கு ஆரம்பிச்ச நிலைமையில அவரோட இமேஜ நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, பேஸ். அது வந்து அவருக்கு பிளஸ்ஸா இருக்கலாம். ஆனா விஜய்ங்கிற ஒரு தலைவருக்கும் இந்த ஃபேன்ஸுங்கிற ரசிகர்களுக்கும் இடையில அந்த கட்சிங்கிற அமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி உருவாக போகுது அப்படிங்கிறத அந்த கட்சி நிக்குமா நிக்காதாங்கிறதுக்கு முடிவு சொல்லும். இப்ப இதை விஜய் எப்படி கையாள போறாங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். இதை விஜய் சரியா பண்ணாருன்னா அவரு கண்டிப்பா அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஒரு வெற்றிகரமான தலைவராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த கட்டமைப்பை அதாவது தமிழக வெற்றி கழகம் அந்த கட்டமைப்பை சரியா உருவாக்குறதுக்கு அவங்க திட்டமிட்டாங்கன்னா அவங்க ஒரு பெரிய கட்சியா வருவாங்க.